Hi friends, welcome to cinema Vettai. இந்த சினிமா வேட்டையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது சினிமா எப்படி உருவானது. இன்றைக்கி நாம் இந்த சினிமாவை பார்த்து நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட சினிமா எப்படி எங்கேருந்து வந்தது, ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தது இந்த தமிழ் சினிமா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் திரைப்படங்கள் இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் கனடா, இங்கிலாந்து, அமெரிக்கா, ஜப்பான், தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களின் வரவேற்பை பெற்ற ஓர் ஊடகம்தான் இந்த சினிமா. தமிழ் சினிமாவின் நகரும் படம். பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலத்தில் லூமியர் சகோதரர்களின் கண்டுபிடிப்பான நகரும் படம் இரண்டே ஆண்டுகளில் சென்னைக்கு வந்துவிட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுகளில் எட்வர்டு என்ற ஆங்கிலேயர் சென்னையில் முதல் நகரும் படக்காட்சியை திரையிட்டு காட்டினார். விக்டோரியா பப்ளிக் ஹால் என்ற அரங்கில் சினிமாஸ்கோப் என்று விளம்பரப்படுத்தப்பட்டு திரையிடப்பட்ட அக்காட்சி தமிழ் திரையில் பல மாறுதல்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்திருந்தது. இந்த வெளியீட்டை தொடர்ந்து பல நகரும் படக்காட்சிகள் சென்னை மற்றும் பல்வேறு இடங்களில் திரையிடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் தென்னிந்தியாவின் முதல் திரையரங்கு மவுண்ட் தெருவில் வார்விக் மேஜர் எனும் ஆங்கிலேயரால் கட்டப்பட்டது. இதற்கு பெயர் எலக்ட்ரிக் திரையரங்காகும். மின்விளக்கு மூலம் ஒளி வீசும் வசதியுடன் இருந்ததால் இதற்கு இப்பெயர் வந்தது. சினிமாவின் முதல் திரையரங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் திருச்சி புகையிரதத்தில் வேலை பார்த்து வந்த சுவாமி கண்ணு வின்சென்ட் என்பவர் எடிசன் சினிமாட்டோகிராஃப் என்ற திரைப்படம் காண்பிக்கப்படும் நிறுவனத்தை ஆரம்பித்தார். தென்னிந்தியாவின் முதல் அரங்காக இத்திரையரங்கு விளங்கியிருந்தது. சுவாமி கண்ணு வின்சென்ட் பல ஊர்களுக்கு சென்று இயேசுவின் வாழ்க்கை என்ற படத்தை வெளியிட்டார். தொடர்ந்து லூமி சகோதரர்கள் தயாரித்த ரயிலின் வருகை உள்ளிட்ட துண்டு படங்களை தமிழகம் முழுவதும் சுற்றி திரையிட்டு காட்டியிருக்கிறார். இவர் தயாரித்த படங்களும் சேர்த்து மொத்தம் நூற்றி முப்பத்தி ஆறு திரைப்படங்கள். பல ஆண்டுகளுக்கு பின்னர் கோயம்புத்தூரில் வெரைட்டி ஹால் என்ற அரங்கை அமைத்து வள்ளி திருமணம் போன்ற படங்களை தயாரித்து வெளியிட்டிருந்தார். நிரந்தர திரையரங்குகள் உருவாகாத நேரத்தில் அவரே அதற்கான உபகரணங்களோடு தமிழகம் முழுவதும் சுற்றி படங்களை திரையிட்டிருக்கிறார். ஆந்திரம், கேரளம், மும்பை, கல்கத்தா, பெஷாவர், இலங்கை உள்ளிட்ட இடங்களிலும் இவர் படங்களை திரையிட்டிருந்தார். இதற்காக அப்போது வெளிநாட்டில் இருந்த படம் தயாரிக்கும் கம்பெனியிடம் ஒப்பந்தமும் போட்டிருந்தார். சினிமா மீது மக்களுக்கு இருந்த ஆர்வம் கண்டு தமிழகம் முழுவதும் டென்ட் திரையரங்குகள் நிறைய உருவாக்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சென்னையில் வெங்கையா என்பவரால் கட்டப்பட்ட கெய்டி அரங்கே இந்தியர் ஒருவரால் தென்னிந்தியாவில் கட்டப்பட்ட முதல் திரையரங்கு. முதல் தென்னிந்திய திரைப்படத்தை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிற்கு பின் மும்பையில் தயாரான ஹரிச்சந்திரா போன்ற புராண படங்களும் சென்னையில் திரையிடப்பட்டன. இத்திரைப்படங்கள் பெற்ற வரவேற்புகளின் காரணத்தினால் மோட்டார் உதிரி பாகங்கள் விற்பனையாளர் ஆர். நடராஜ முதலியார் கீழ்ப்பாக்கத்தில் இந்தியா பிலிம் கம்பெனி என்னும் நிறுவனத்தை நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கீசகவதம் என்ற சலனப்படத்தை தயாரித்தார். தென்னிந்தியாவின் முதல் திரைப்படம் இந்த கீசகவதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சென்னையில் துவங்கிய மௌனப்பட தயாரிப்பை தொடர்ந்து மேலும் சில தயாரிப்பாளர்கள் படங்கள் எடுக்க ஆரம்பித்தனர். இதில் முக்கியமானவர் A Narayanan. General Pictures Corporation என்ற நிறுவனத்தை நிறுவி பல வெற்றி படங்களை தயாரித்து இந்தியாவின் திரைப்பட தொழிலுக்கு முக்கியமான பங்கு வகித்திருந்தார். சென்னையில் நூற்றுக்கும் மேற்பட்ட சலன படங்கள் தயாரிக்கப்பட்டன. இவை தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் விபரண அட்டைகளுடன் தென்னிந்தியாவின் பல நகரங்களிலும் திரையிடப்பட்டன. நாகர்கோயிலில் தயாரான மார்த்தாண்டவர்மன் என்ற ஒரு படம் இன்று வரை பாதுகாத்து வைக்கப்பட்டதாகும். திரைப்பட காட்சிகள் நிலை கொள்ள ஆரம்பித்ததை கண்ட பிரிட்டானிய அரசு இந்த மக்கள் தொடர்பு சாதனத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க தீர்மானித்திருந்தது. தொடர்ந்து இந்திய ஒலிப்பதிவு சட்டத்தின் மூலம் தணிக்கை துறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் செயல்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையின் முன்னோடியான தி மெட்ராஸ் பிலிம் லீக் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை சென்னையில் நிறுவப்பட்டது. இச்சங்கத்தின் முதல் தலைவராக எஸ். சத்தியமூர்த்தி கடமையாற்றினார். தமிழில் பேசும் படம் எப்படி உருவானது? தமிழில் பேசும் படம் தயாரிக்கும் முதல் முயற்சி மும்பையிலுள்ள சாகர் மூவிடோன் என்ற நிறுவனத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்டது. குரத்திப்பாட்டும் டான்ஸும் என்ற நான்கு ரீல்கள் கொண்ட குறும்படமே தமிழில் முதன் முதலில் வெளிவந்த பேசும் படம். அதே வருடம் எச் எம் ரெட்டி இயக்கத்தில் முழுநீள தமிழ் படமான காளிதாஸ் வெளிவந்தது. முதல் நான்கு ஆண்டுகளில் தமிழ் திரைப்படங்கள் மும்பையிலும் கொல்கத்தாவிலுமே தயாரிக்கப்பட்டன. சென்னையில் ஒளிப்பதிவு தொழில்நுட்ப வசதிகள் அற்ற அவ்வாண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு தென்னிந்தியாவின் முதல் பேசும் பட தயாரிப்பு நிறுவனம் நிறுவப்பட்டது. ஒரே காட்சியில் இருவர் தோன்றும் துருவா திரைப்படத்தில் நவீன தொழில்நுட்பம் முதன் முதலாக கையாளப்பட்டது. அத்திரைப்படத்தில் சிவபாக்கியம் ஒரு ராணியாகவும் கைரேகை பார்க்கும் குரத்தியாகவும் ஒரே காட்சியில் தோன்றியது. முதல் ஐந்து ஆண்டுகளில் தமிழ் திரைப்படங்கள் புராண கதைகளினை மையமாக வைத்து வெளிவந்தன. அதிலும் நிறுவன நாடகங்கள் மூலம் பிரபலமாகியிருந்த ராமாயணம், மகாபாரதத்திலிருந்து எடுக்கப்பட்ட கதைகளே. இக்காலகட்டத்தில்தான் முதல் சமத்துவ கதையொன்று தயாரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சமத்துவ கதைகளை கொண்ட மூன்று படங்கள் வெளிவந்தன. கௌசல்யா என்ற திகில் படமும் இதையடுத்து வடுவூர் துரைசாமி ஐயங்காரின் நாவலான மேனகா, டம்பாச்சாரி போன்றவை திரைப்படங்களாக தயாரிக்கப்பட்டன. பின்னர் சமத்துவ திரைக்கதைகள் கொண்ட திரைப்படங்கள் மற்றும் சில புராண கதைகளும் நாடக படங்களாக வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வெளியான சிந்தாமணி ஒரே திரையரங்கில் ஒரு ஆண்டுக்கு மேல் ஓடிய முதல் திரைப்படம் என்ற புதிய சாதனையை படைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வாகினி, ஜெமினி நிறுவனங்கள் சென்னையில் அமைக்கப்பட்டன. தொடர்ந்து மேலும் சில தயாரிப்பாளர்கள் படங்கள் எடுக்க ஆரம்பித்தனர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தணிக்கை வாரியம் காவல்துறை ஆணையர்களினால் செயல்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பித்த தணிக்கை சுதந்திர போராட்டத்திற்கு வலுவூட்டிய ஒத்துழையாமை இயக்க ஆண்டுகளில் கடுமையானதாக்கப்பட்டதும் சில படங்கள் தயாரிப்பு நிலையிலேயே கைவிடப்பட்டன. தேசிய கருத்துக்களையோ காந்திய சமூக சீர்திருத்தங்களையோ ஆதரிக்கும் காட்சிகள் வெட்டப்பட்டன. ஆகவே புராண கதைகளையும் மாயாஜால கதைகளையுமே தயாரிப்பாளர்கள் விரும்பி வந்தனர். சென்னை ராஜதானியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை காங்கிரஸ் கட்சி பதவியில் இருந்தது. அப்போது தணிக்கை முறை விலக்கி வைக்கப்பட்டது. இக்காலகட்டத்தில்தான் தியாகபூமி, மாத்ருபூமி போன்ற நாட்டுப்பற்றை போற்றும் தமிழ் திரைப்படங்கள் வெளிவர ஆரம்பித்தன. இத்திரைப்படங்களில் தேசிய கருத்துக்களும் அரசியல் பிரச்சாரமும் ஆங்கிலேயர்களுக்கு தெரியாவண்ணம் சித்தரிக்கப்பட்டிருந்தாலும் நடைமுறையில் இல்லாததால் அந்த படங்களுக்கு திரைக்கு வந்தபோது பிரச்சனைகள் ஏற்படவில்லை. திரைப்பட இதழ்கள். திரைப்படங்களை அதன் ஆரம்ப வருடங்களில் பத்திரிகைகள் கண்டு கொள்ளவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் மூவி மிரர் என்ற ஆங்கில மாத இதழை எஸ் கே வாசகம் சென்னையில் துவக்கினார். இதுவே தென்னிந்தியாவில் திரைப்படத்திற்கான முதல் பிரத்யேகமான இதழ். முதல் தமிழ் படம் வந்த நான்கு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தான் முதல் தமிழ் திரைப்பட இதழ் சினிமா உலகம் பி எஸ் செட்டியாரை ஆசிரியராக கொண்டு வெளிவர ஆரம்பித்தது. பின்னர் சில்வர் ஸ்கிரீன் என்ற வார இதழும் ஆடல் பாடல் இதழும் தோன்றின. திரைப்பட பாடகர்கள். அன்றைய திரைப்படங்களில் பாட்டே முக்கிய அம்சமாக விளங்கியிருந்தது. இரவல் குரல் கொடுக்கும் தொழில்நுட்ப வசதி அறிமுகமாகாத அந்த காலத்தில் பாடும் திறமை பெற்றவர்களே நடிகர்களாக நடிக்க முடிந்தது. P U Chinnappa, M K Thyagaraja Bhagavathar, T R Mahalingam இப்படிப்பட்ட புகழ்பெற்ற நடிகர்கள் யாவரும் வாய்ப்பாட்டில் வல்லவர்கள். கர்நாடக சங்கீதம் நன்கு பயின்றவர்கள் என்பதும் இசை வல்லுநர்களான M M Dandapani Desikar, G N Balasubramaniam, M S Subbulakshmi போன்றோரும் தமிழ் திரையுலகில் பிரகாசிக்க ஆரம்பித்தனர். இரவல் குரல் கொடுக்கும் தொழில்நுட்பம் வந்த பின் பின்னணி பாடகர்கள் வர இசை வல்லுநர்கள் நடிகர்களாக ஜொலித்த காலம் முடிவுற்றது. பல கர்நாடக இசை வல்லுநர்கள் வெற்றிகரமான பின்னணி பாடகர்களாக இருக்கிறார்கள். திரைப்படத்தில் வசனம். திரைப்படங்களில் இசைக்கும் பாட்டுக்குமே முக்கியத்துவம் கொடுத்து வந்த இசைக்காலத்தில் பாத்திர பேச்சின் மீது சில எழுத்தாளர்களின் கவனம் சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் வெளிவந்த மணிமேகலை திரைப்படத்திற்கு சோமயாஜுலுவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த சிவகவி திரைப்படத்திற்கு இளங்கோவனும் வசனம் எழுதியிருந்தார்கள். இந்த படங்களில் இலக்கிய தமிழ் கொண்ட சொல்லாடல் முக்கிய இடம் பெற்று வசனகர்த்தாக்கள் நட்சத்திர அந்தஸ்துக்கு புகழ் பெற்றிருந்தனர். திரைப்படத்தில் வார்த்தை ஜாலங்களின் ஆதிக்கத்தை இது மேலும் வலுப்படுத்தியது. மாறாக பிம்பங்கள் மூலம் கதையை நகர்த்தும் திறமை வரவில்லை. இன்றளவும் பாத்திர பேச்சு தமிழ் திரைப்படங்களில் ஓங்கி இருக்கிறது. தமிழின் தொன்மை, இனிமை, தமிழ் பண்பாட்டின் உயர்வு ஆகியன உரையாடல் மற்றும் பாடல்களாக தமிழ் திரைப்படங்களில் முக்கிய இடம் பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த ஔவையார் திரைப்படம் இதற்கு எடுத்துக்காட்டாக இருந்தது. விவரண படங்கள்.
இந்திய திரைப்பட வரலாற்றில் தனியிடம் பெற்ற விவரண படம் ஏ கே செட்டியார் தயாரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வெளிவந்த மகாத்மா காந்தி. ஏ கே செட்டியார் தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பிய மற்றும் ஆசிய நாடுகளுக்கு பயணம் செய்து பல்லாயிரக்கணக்கான அடிகள் கொண்ட இந்த படத்தை தயாரித்தார். காணாமல் போனதாக கருதப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் ஹாலிவுட்டில் எடுக்கப்பட்ட இதன் ஆங்கில படைப்பானது. தமிழ்நாட்டில் விவரண படம் எடுப்பது சலனப்பட காலத்திலேயே தோன்றியிருந்தாலும் அதன் வளர்ச்சி வலுப்பெறாமல் இருந்தது.
விவரணப் படங்களுக்கென்று உருவான பதினாறு மில்லிமீட்டர் கேமராவும்.
ப்ராஜெக்டரும் தமிழ்நாட்டில் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஐம்பதுகளிலும் அறுபதுகளிலும் இந்திய அரசின் திரைப்படப் பிரிவு பல சீரிய விவரண படங்களை தயாரித்தது. இவை மொழிமாற்றம் செய்யப்பட்டு தமிழக திரையரங்குகளில் காட்டப்பட்டன. விவரண பட இயக்கம் தமிழ்நாட்டில் குன்றிப் போனதற்கு ஒரு முக்கிய காரணம் மக்களிடையே திரைப்பட ரசனை வளராமல் போனதும் டாக்குமெண்ட்ரி என்ற திரைப்பட வகைக்கான ஆர்வலர்கள் உருவாகாததும் தான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. திரைப்படம் என்றவுடன் கேளிக்கை திரைப்படங்களை பற்றி மட்டுமே எண்ணும் நோக்குதான் இந்த வளர்ச்சியை தடுத்துவிட்டது.
இரண்டாம் உலகப் போருக்குப் பின் தமிழ் சினிமா எப்படி இருந்தது? உலகப்போர் ஓய்ந்து இந்தியா சுதந்திரம் பெற்ற பின் திரைப்படத்துறை மீண்டும் தொழில் ரீதியாக வளர ஆரம்பித்தது. தயாரிப்பும் அதிகரித்தது. படங்களுக்கு வரவேற்பும் கூடியிருந்தது. தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களுக்கு மின்சார வசதி அளிக்கப்பட்டவுடன் போட்டோங் திரையரங்குகள் பெருகி திரைப்படம் கிராமவாசிகளையும் எட்டியிருந்தது. இந்த ஆண்டுகளில் சீர்திருத்த கருத்துக்களை உள்ளடக்கிய சில படங்கள் வெளிவந்த அதே சமயத்தில் பாதாள பைரவி, கணவனே கண்கண்ட தெய்வம் போன்ற மாயாஜால படங்களும் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருந்தன. எஸ் எஸ் வாசன் இயக்கிய சந்திரலேகா என்ற பொழுதுபோக்கு படங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியிருந்தது. வியாபார ரீதியில் பெரும் வெற்றியையும் கண்டிருந்தது. மாயாஜாலம், பக்தி, தமிழ்பற்று இவை மூன்றும் கலந்த படைப்பாக வந்த முக்கிய படைப்புகளில் ஒன்றுதான் ஔவையார். நாடக ஆசிரியர்களாக புகழ்பெற்ற சில திராவிட இயக்க தலைவர்கள் திரைப்படத்துறையில் ஈடுபாடு காட்டத் தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நல்ல தம்பி படத்திற்கு கதை வசனம் எழுதி சி என் அண்ணாதுரை திரையுலகில் பிரவேசித்திருந்தார். வேலைக்காரி அவருக்கு மேலும் புகழை சேர்த்திருந்தது. அவரைத் தொடர்ந்து மு. கருணாநிதியும் மந்திரகுமாரி என்ற படத்திற்கு வசனம் எழுதியிருந்தார். சினிமா வரலாற்று ஆசிரியர்களால் திராவிட இயக்க திரைப்படங்கள் என்றழைக்கப்படும் திரைப்படங்கள் பலவும் இந்த காலகட்டத்தில் வெளிவந்தன. சினிமா அரசியலின் தாக்கம். மு. கருணாநிதி வசனம் எழுதி வெளியான பராசக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பராசக்தியின் வெற்றிக்கு பாத்திர பேச்சு முக்கிய காரணமானது. இந்த படத்தின் அடுக்குமொழி வசனம் ஒளிநாடாவில் இன்றளவும் விற்பனையாகிறது. சிவாஜி கணேசனின் முதல் படம் என்றும் இந்த படத்திற்கு தமிழ் திரைப்பட வரலாற்றில் எப்போதும் தனி சிறப்பிடம் இருக்கிறது. கருணாநிதி திரும்பிப்பார், மனோகரா உள்ளிட்ட சில படங்களுக்கு வசனம் எழுதி புகழை ஈட்டியிருந்தார். திராவிட இயக்கத்தை சேர்ந்த Murasoli Maran, A V P Asaithambi, Kannadasan போன்றோரும் திரைப்பட உலகில் வசனகர்த்தாக்களாக பிரவேசம் செய்திருந்தனர். இந்த காலகட்டத்தில் வசனமே திரைப்படங்களில் மேலோங்கியிருந்தது. காட்சி பிம்பங்களுக்கு முக்கியத்துவம் குறைந்துவிட்டது. திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் திரையுலகில் பிரகாசிக்கத் தொடங்கினர். தமிழ் திரைப்படத்திற்கும் அரசியலுக்குமான உறவை உறுதிப்படுத்துவதற்காக அமைந்திருந்தது இந்த சில திரைப்படங்கள். திரைப்பட வசனங்கள் மூலம் அரசியல் பிரச்சாரம் செய்யும் காட்சிகளும் ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தென்னகத்தில் முதன் முதலாக நட்சத்திர அந்தஸ்தை பெற்ற கே பி சுந்தராம்பாள் தமிழ்நாட்டு மேல் சபையில் உறுப்பினராக்கப்பட்டு சட்டசபையில் நுழைந்த முதல் திரைப்பட கலைஞர் என்ற சிறப்பையும் பெற்றிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இந்தியாவின் முதல் சர்வதேச திரைப்பட விழா நடைபெற்றது. சென்னை உட்பட மும்பை, கல்கத்தா, டில்லி போன்ற நகரங்களில் பன்னாட்டு திரைப்படங்கள் காட்டப்பட்டன. இந்திய திரைப்பட வரலாற்றில் இது ஒரு முக்கிய கட்டமாகவே பார்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அமல்படுத்தப்பட்ட இந்தியன் சினிமாட்டோகிராஃப் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் மறுவடிவில் தோன்றியிருந்தாலும் உள்ளடக்கத்தில் மாற்றம் வரவில்லை. இதே வருடம் தென்னிந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் ஆங்கில திரைப்படமான காடு சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸாரின் கூட்டுடன் தயாரானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் திரைப்படத்திற்கான தேசிய விருதுகள் அளிக்கும் மரபும் உருவானது. அந்த வருடம் நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளையின் கதையான மலைக்கள்ளன் தேசிய விருதும் பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தென்னிந்தியாவின் முதல் திரைப்பட குழுமம் தி மெட்ராஸ் பிலிம் சொசைட்டி திருமதி அம்மு சுவாமிநாதனால் அமைக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திரைப்பட கலைஞர்களுக்கென்று ஒரு தொழில்முறை அமைப்பு தமிழ் நடிகர் சங்கம் இயக்குனர் கே சுப்பிரமணியம் அவர்களால் நிறுவப்பட்டது. எனினும் தொழிற்சங்க இயக்கம் திரையுலகில் வேரூன்ற பல ஆண்டுகள் ஆயின. டெக்னீஷியன்ஸ் அசோசியேஷன்ஸ் என்ற அமைப்பை கே ராம்நாத் நிறுவியிருந்தார். தமிழ் சினிமாவில் நட்சத்திர ஆதிக்கம் எப்போது தொடங்கியது? ஐம்பதுகளின் துவக்கத்தில் தமிழ் திரைப்பட வரலாற்றில் தனி இடம் பெற்ற எம் ஜி ராமச்சந்திரன், சிவாஜி கணேசன் போன்றோரின் நட்சத்திர ஆதிக்கம் துவங்கியது. அதன் ஆரம்ப அறிகுறிகளை அப்போது வந்த மதுரை வீரன், ரங்கூன் ராதா போன்ற படங்களில் காணலாம். இவ்விரு நடிகர்களும் தமிழ் திரைப்பட உலகில் ஏறக்குறைய கால் நூற்றாண்டு காலம் புகழின் உச்சியில் இருந்து வந்தனர். அவர்கள் நடிக்கும் படங்களின் இயக்குனரின் பங்களிப்பின் முக்கியத்துவம் குறைந்தது. ஆண் நட்சத்திரங்களை சுற்றியே கதைகள் அமைக்கப்பட்டன. ஐம்பதுகளில் திரைப்பட உலகில் தாக்கம் ஏற்படுத்திய மற்றொருவர் பாடலாசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை பதிபக்தி, பாசவலை போன்ற பல படங்களில் இவரது பாடல்கள் இடம்பெற்றன. இன்றளவும் அந்த பாடல்கள் விரும்பி கேட்கப்படுகின்றன. இவரது மறைவுக்கு பின் கண்ணதாசன் பாடலாசிரியர் வரிசையில் முதலிடம் பெற்று இருபத்தைந்து ஆண்டுகள் நிகரற்று விளங்கியிருந்தார். வண்ணப்படங்கள், அதாவது கலர் திரைப்படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தென்னிந்தியாவின் முதல் முழுநீள வண்ணப்படமான மாடர்ன் தியேட்டர்ஸாரின் டி ஆர் சுந்தரம் இயக்கிய எம்ஜிஆர் பானுமதி நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் திரைப்படம் வெளிவந்தது. ஆயினும் கருப்பு வெள்ளை படங்கள் அரிதாக முற்றிலும் வண்ணப்படங்கள் மட்டுமே வர ஏறக்குறைய இருபது ஆண்டுகள் ஆயின. வண்ணத்திற்கு மாற்றம் தமிழ் திரைப்படங்களின் பாடல் காட்சி வெகுவாக பாதித்தது. வண்ணப்படங்களில் ஒரே பாடல் காட்சியில் நடிகர்கள் பல உடைகளை மாற்றுவதும் பல இடங்களில் ஒரு பாடலை படமாக்குவதும் வழக்கமாயிருந்தன. இத்துடன் இசையின் தாக்கமும் சேர்ந்தமை.
திரைப்பாடல் காட்சிகளுக்கு ஒரு புதிய வடிவை ஏற்படுத்தியது. பின்னர் இசை விழாவின் வரவு இந்த பாடல் காட்சிகளில் மேலும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. அறுபதுகளில் தமிழ் திரைப்படத்துறை எப்படி இருந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சென்னை அடையாறில் திரைப்படக் கல்லூரி நிறுவப்பட்டது. எழுபதுகளிலும் எண்பதுகளிலும் வெளியான தமிழ் திரைப்படங்களில் இந்த கல்லூரியில் பயின்றவர்களின் தாக்கத்தை காண முடிந்தது. அறுபதுகளின் ஆரம்ப வருடங்களில் சில புதிய இயக்குநர்கள் தோன்றி தமிழ் திரைப்படத்திற்கு வலுவூட்டியிருந்தார்கள். இதில் நினைவு கூர்ந்தவர்கள் ஸ்ரீதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளியான கல்யாண பரிசு படத்தின் மூலம் புகழ்பெற்ற இவர் நெஞ்சில் ஓர் ஆலயம், காதலிக்க நேரமில்லை போன்ற வெற்றி படங்களையும் தந்திருந்தார். முக்கோண காதல் கதை இவர் படங்களின் அடிப்படை. இதே காலகட்டத்தில்தான் ஏ பீம்சிங்கும் படங்களை இயக்கினார். பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசி தீரும் ஆகிய இவரது படைப்புகள் இன்றும் மங்காத புகழுடன் விளங்கி வருகின்றன. நிறுவன நாடகங்களில் வளர்ந்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கற்பகம் படத்தின் மூலம் இயக்குநரானார். உணர்ச்சி மிக்க குடும்ப கதைகள் பல எடுத்து சில ஆண்டுகள் புகழின் உச்சிக்கு சென்றார். மேடை நாடக ஆசிரியராக திகழ்ந்த கே பாலச்சந்தர் நீர்க்குமிழி என்ற திரைப்படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இயக்கியிருந்தார். பல புதிய நடிகர்களை கமல்ஹாசன், ரஜினிகாந்த் உட்பட இவர் அறிமுகப்படுத்தினார். இயக்குனரை குறிப்பிட்டு ஒரு படத்தை அடையாளம் காட்டும் சாத்தியம் பாலச்சந்தர் காலத்தில்தான் துவங்கியது. ஜெயகாந்தனின் குறு நாவலான உன்னைப்போல் ஒருவன் இயக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் படமாக வெளிவந்தது. தேசிய அளவில் விருதை பெற்றது. இது யதார்த்த திரைப்படத்தை தமிழ் மக்களுக்கு அறிமுகமும் படுத்தியது. நீர்க்குமிழி மூலம் திரையுலகில் பிரகாசிக்க தொடங்கிய கே பாலச்சந்தர் பல படங்களை தயாரித்து புகழின் உச்சிக்கு சென்றார். தொழில்சாரா நாடக மேடைகளிலிருந்து வந்த இவரது படைப்புகளின் முக்கிய அம்சங்கள் புதிய முகங்கள், நகர்ப்புற மத்திய தர மக்களின் பிரச்சனைகள், கண்ணதாசன் பாடல்கள், மக்களிடம் முன்னமே வெற்றி பெற்றிருந்த நாடகங்கள் போன்றவையே. இதே சமயம் பாவ மன்னிப்பு போன்ற அகில இந்திய விருது பெற்ற படங்களை பீம்சிங் அளித்தார். இவரது படங்கள் வெற்றி பெற சிவாஜி கணேசன் போன்ற நட்சத்திர கூட்டமைப்பு, விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசை குடும்ப உறவுகளை சார்ந்த கதைகள் போன்றவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் மாநில அளவில் திரைப்பட விருதுகள் அமைக்கப்பட்டிருந்தன. காவல்காரன் இவ்விருதை பெற்ற முதல் திரைப்படம். அறுபதுகளின் மற்றொரு முக்கிய சிறப்பு நட்சத்திரங்கள் அரசியலில் இறங்கத் தொடங்கின. சுதந்திர போராட்டத்தின் போது எஸ் சத்தியமூர்த்தியின் உந்துதலின் K P Sundarambal, V Nagaiah உட்பட பல திரைப்பட கலைஞர்கள் அரசியலில் ஈடுபட்டு வந்தனர். இந்த ஈடுபாடு பிற்காலத்திலும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் திரைப்படமும் அரசியலும் பின்னி பிணைந்திருக்கும். திராவிட இயக்கங்களுடன் இணைந்திருந்த N S Krishnan, K R ராமசாமியிலிருந்து பின்னர் M G Ramachandran, S S Rajendran உட்பட பலர் நேரடி அரசியலில் இறங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தேனி பகுதியிலிருந்து எஸ் எஸ் ஆரும் பரங்கிமலை தொகுதியிலிருந்து எம்ஜிஆரும் தேர்தலில் வெற்றி பெற்று சட்டசபையில் நுழைந்தனர். எம்ஜிஆர் படங்களில் குறியீடுகள் மூலமாகவும் கட்சி பிரச்சாரம் வெளிப்படுத்தப்பட்டது. வண்ணப்படங்களில் அரசியல் கட்சிகளின் கொடியின் நிறங்கள் குறியீடுகளாக பயன்படுத்தப்பட்டன. இத்துடன் ரசிகர் மன்றத்தின் ஆதரவும் சேர்ந்து நட்சத்திர அரசியல்வாதிகளின் கைகளை பலப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் திமுகவிலிருந்து வெளியேறி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் தனிக்கட்சியை துவங்கினார் எம்ஜிஆர். ரசிகர் மன்றத்தின் ஆதரவுடனும் நட்சத்திர ஆளுமையின் துணையுடனும் அவரது அரசியல் வாழ்வு உயர்ந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம் ஜி ராமச்சந்திரன் தமிழக முதல்வரான பின் திரைப்படத்துக்கு பயனளிக்கும் திட்டங்கள் சிலவற்றை அமுலாக்கினார். மூப்படைந்த திரைப்பட கலைஞர்களின் ஓய்வூதியத்தை ரூபாய் எழுபத்தி ஐந்திலிருந்து ரூபாய் நூத்தி ஐம்பதாக உயர்த்தியிருந்தார். சிறந்த படங்களுக்கு மானியம் கொடுக்கும் திட்டம் இவர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. தென்னிந்தியாவின் முதல் சினிமாஸ்கோப் படமான ராஜராஜ சோழன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வர்த்தக ரீதியாக குறிப்பிடத்தக்க வெற்றி ஏதும் பெறவில்லை. எழுபதுகளில் அடையாறு திரைப்படக் கல்லூரி மாணவர்களின் சிலரின் தாக்கம் தமிழ் திரைப்படத்தில் வெளிப்பட ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் திரைப்படக் கல்லூரியில் பயிற்சி பெற்ற சிலர் சேர்ந்து தயாரித்த தாகம் யதார்த்த திரைப்பட பாணியில் அமைந்திருந்தது. இந்த ஆண்டுகளில்தான் தமிழ் திரைப்படத்தில் மூன்று ராஜாக்களின் வரவு பெரிய சலனத்தை ஏற்படுத்தியது. பாரதி ராஜா, பாக்யராஜ், இளையராஜா ஆகியோரே இம்மூவர். பாரதி ராஜாவின் முதல் படம் பதினாறு வயதினிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இத்திரைப்படம் வெளிவந்தது. புதிய நடிகர்கள், இளையராஜாவின் இசை, கிராமிய பின்னணி, யதார்த்தத்தில் அழுத்தம் இவைகளே பாரதி ராஜா படைப்புகளின் முக்கிய அம்சங்கள். நாடக நடிப்பை விட்டு இயல்பு நடிப்பை பின்பற்ற இவர் முயற்சி செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சுவரில்லாத சித்திரங்கள் மூலம் பாக்யராஜ் இயக்குனரானார். நகைச்சுவை கலந்த கதையோட்டம், பாலியல் அழுத்தம் இவை பாக்யராஜ் படங்களின் வெற்றிக்கு காரணமாக இருந்தது. இந்த ஆண்டுகளில் மற்றொரு முக்கிய நிகழ்வு இளையராஜாவின் வளர்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அன்னக்கிளி படத்திற்கு முதல் முறையாக இசையமைத்த இளையராஜா வெகு விரைவிலேயே நட்சத்திர அந்தஸ்தை அடைந்தார். இவர் இதுவரை நான்கு தென்னிந்திய மொழி திரைப்படங்களில் அறுநூறு படங்களுக்கு மேல் இசையமைத்துள்ளார். ஜே மகேந்திரன் இயக்குநராக முள்ளும் மலரும் படத்தில் அறிமுகமானதும் இவ்வேளையில்தான். அவரது அடுத்த படைப்பான உதிரிப்பூக்கள் யதார்த்த பாணியில் அமைந்தது. தமிழின் முக்கிய திரைப்படங்களில் ஒன்றாக இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவளும் ஒரு பெண்தானே படத்தின் மூலம் துணை இயக்குநராக அறிமுகமானார். பசி என்ற திரைப்படம் இவருக்கு தமிழ் திரைப்பட வரலாற்றில் ஒரு முக்கிய இடம் பிடித்து கொடுத்திருந்தது. அப்படத்தில் நடித்த சோபா அகில இந்தியாவின் சிறந்த நடிகை என்ற விருதையும் பெற்றிருந்தார். பூனே திரைப்படக் கல்லூரியில் திரைப்படக் கலையை முறையாக பயின்ற பாலு மகேந்திராவின் முதல் படம் அழியாத கோலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இந்த படம் வெளிவந்தது. இக்காலகட்டங்களில் பாரதிராஜா, மகேந்திரன், துரை, பாலு மகேந்திரா போன்றோர் வரவால் தமிழ் திரைப்படத்துறையில் பெரியதொரு மாற்றம் ஏற்பட்டது. ஒருதலை ராகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரிலீஸ் ஆனது. இத்திரைப்படத்தின் மூலம் உலகிற்கு அடியெடுத்து வைத்தார் டி ராஜேந்தர். கதை, வசனம், ஒளிப்பதிவு, இசை ஆகிய சகல பணிகளையும் தானே செய்து புகழ் வாங்கியிருந்தார் டி ராஜேந்தர். இவரது தனித்துவம், ஆடம்பர திரையமைப்பு, அடுக்குமொழி வசனங்கள் இவையே எண்பதுகளின் ஆரம்ப வருடங்களில் தமிழ் பட தயாரிப்பு முன் காணாத அளவு அதிகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரை எந்த ஆண்டும் இல்லாத வகையில் நூற்றி இருபத்தி ஒன்பது திரைப்படங்கள் வெளியாகின. இந்தியாவில் வர்த்தக ரீதியில் இந்தி திரைப்படங்களுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இருப்பது தமிழ் திரைப்படங்கள்தான். கோமல் சுவாமிநாதனின் நாடகம் தண்ணீர் தண்ணீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கே பாலச்சந்தரின் இயக்கத்தில் வெளிவந்தது. இதே போன்றதுதான் இவரது அச்சமில்லை அச்சமில்லை அரசியல் அங்கதம் நிறைந்த படம்.
மற்றுமொரு முக்கிய படைப்பாளியான மணிரத்னம் பல்லவி அனுபல்லவியுடன் திரையுலகில் பிரவேசித்திருந்தார். தமிழ்த் திரையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது அவரது மௌனராகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இத்திரைப்படம் வெளிவந்தது. சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான விருதையும் பெற்றிருந்தார். தேசிய அளவில் புகழ் ஈட்டிக் கொடுத்தது இத்திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்த இவரின் நாயகன், ரோஜா, பம்பாய் ஆகிய படங்கள் இவருக்கு அகில இந்திய அளவில் புகழை பெற்றுத்தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் மறைவுக்கு பின் அவரது மனைவியும் நடிகையுமான வி என் ஜானகி தமிழக முதல்வரானார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எம்ஜிஆருடன் பல படங்களில் ஜோடியாக நடித்த ஜெயலலிதா முதலமைச்சரானது நிகழ்காலத்தின் வரலாறு. தொண்ணூறுகளின் தமிழ் திரையுலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவிலேயே முதல் முறையாக தனியார் நிறுவனமான G Venkateswaran G V films என்ற நிறுவனத்தை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கே எஸ் சேதுமாதவன் இயக்கிய மறுபக்கம் இந்தியாவின் சிறந்த படமாக தேர்வு செய்யப்பட்டது. இவ்வாண்டில் விக்ரமன், கே எஸ் ரவிக்குமார் ஆகிய புதிய இயக்குநர்கள் தமிழ் திரையுலகிற்கு அடியெடுத்து வைத்தனர். விக்ரமனின் புது வசந்தம், கே எஸ் ரவிக்குமாரின் புரியாத புதிர் போன்ற படங்கள் வெளிவந்தன. தொடர்ந்து வருடங்களில் கிராமப்புற கதைகளை கொண்ட சின்ன கவுண்டர் உள்ளிட்ட பல வெற்றி படங்கள் வெளிவந்தன. பல தயாரிப்பாளர்கள் கிராம படங்களை தயாரிக்க விருப்பமும் தெரிவித்திருந்தனர். இந்த ஆண்டுகளில் வந்த ஜெயபாரதி இயக்கிய உச்சி வெயில் இந்த கலாச்சார சூழலிலும் திரைப்படம் மலர முடியும் என்பதை நிரூபித்தது. இது கொல்கத்தாவில் நடந்த சர்வதேச திரைப்பட விழாவில், கனடா நாட்டில் ரொரன்ரோவில் நடந்த திரைப்பட விழாவிலும் திரையிடப்பட்டு விமர்சன ரீதியில் புகழும் பெற்றது. ரோஜா காஷ்மீர் தீவிரவாதிகள் பிரச்சனையை அடிப்படையாக வைத்து பின்னப்பட்ட கதை. இதைத் தொடர்ந்து இந்து முஸ்லிம் உறவு பற்றிய கதையை கொண்ட பம்பாய் பல தடைகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டாலும் வெற்றி படமாக அமைந்தது. ஏ ஆர் ரகுமானின் இசை இதன் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழ் திரைப்படத்துறைக்கு ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்தது. தமிழ் திரைப்படங்கள் பல விருதுகளை பெற்றன. சிவாஜி கணேசனுக்கு தாதா சாகேப் பால்கே விருதும், அகத்தியனுக்கு சிறந்த இயக்குனர் விருதும், சிறந்த நடிகராக கமல்ஹாசனுக்கு வெள்ளித்தாமரை விருதும், எஸ் பி பாலசுப்ரமணியத்திற்கு சிறந்த பின்னணி பாடகர் விருதும், சித்ராவிற்கு சிறந்த பின்னணி பாடகி விருதும், சிறந்த திரைக்கதை மற்றும் சிறந்த படத்திற்கான விருது காதல் கோட்டைக்கும், திரைப்படம் குறித்த சிறந்த நூல் எழுதியமைக்காக தியோடோர் பாஸ்கரனுக்கு தங்கத் தாமரை விருதும் தமிழ் திரையுலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் பெற்றிருந்தது.
எண்பதுகளில் புரட்சி கலைஞராக இருந்த விஜயகாந்த் தொண்ணூறுகளிலிருந்து நமக்கு கேப்டனாக மாறினார். அதற்கு முக்கிய காரணம் ஆர் கே செல்வமணி எடுத்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம்தான். பொதுவாக எல்லா நடிகர்களுக்கும் நூறாவது படம் சரியாக அமையாது. அப்படி அமைந்தாலும் அது ஆவரேஜ் ஹிட் மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் நமது கேப்டனுக்கு நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் மாபெரும் வெற்றியை கொடுத்தது. எல்லா தியேட்டர்களிலும் இருநூறு நாட்கள் ஓடி பெருமளவு வெற்றியை பெற்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்றார் விஜயகாந்த். அப்போது நடிகர் சங்கம் கடனில் சிக்கி தவித்து கொண்டிருந்த காலம். அதை ஈடுகட்ட ரஜினி, கமல் பெரிய பெரிய நடிகர்களையும் இளம் நடிகர்களையும் அழைத்து தமிழர்கள் அதிகம் வாழும் மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் கடனை அடைத்தார். இப்படி தனக்கான ஒரு பணியை கொடுத்தால் அதை நிறைவாக செய்து காட்ட வேண்டும் என்பதற்கு விஜயகாந்த் ஒரு முன் உதாரணமாக திகழ்ந்தார்.